கிச்சன் வேலை மேசன் வேலை இருக்குதுன்னு சொல்லி தான் போனவர். பிறகு அங்க போன பிறகுதான் சொன்னார், என்ன ஆமைக்கு தான் எடுத்துட்டாங்க, நான் வேணும் இயலாதுன்னு சொல்லி என்ன விட மாட்டாங்க, பைபாஸ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னார்.
உலகம் உறவுகளுக்கு வணக்கம். முகவர்களால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்ட தமிழர்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது.
அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் இந்த வேற அவர்கிட்ட போனும் இல்லை, வேற யார்டையும் போன்ல கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிப்பார், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழிப்பார்.
ம்ஹும்.
ஆஹ் என்ன எங்கேயாவது எங்கேயாவது போய் எடுக்கிறதுக்கு பாருங்க, ஆஹ் எனக்கு விருப்பம் இல்லாம தான் அவங்க விட மாட்டாங்க என்று சொல்லி சொன்னார் என்று சொல்லி சொன்னார்.
ம்.
நாங்க பிறகு ரிங்கோல வெள்ளாடவே என்று கொடுத்தோம். ஆஹ் இதுவரையும் இந்த என்று கொடுத்ததுக்கு எதுவும் முடிவில்லை. இந்த மாதம் பதினாறாம் தேதி வைஃபோட கழிச்சாராம், ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சாராம். அப்புறம் எடுக்க இல்லை.
ம்ஹும்.
அவர்கிட்ட போன் இல்லை, வேற வேற போன்ல இருந்தா வேற யாரும் தாராங்க எனக்கு. ஆஹ் நான் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் கழிக்கிறேன்னு சொல்லி டக்குன்னு கழிச்சிட்டு வச்சு தரான் வைஃப்ட்டு சொல்லி தான் சொன்னாங்க. அவர் சொன்னார், என்ன செய்யறீங்கன்னு கேட்டாரு. என்ன எங்கள்கிட்ட எல்லாம் பெரிய சொல்ல மாட்டாரு, எல்லாம் பயந்துருவோம் நாங்கண்டு.
ம்.
ஆஹ் இல்லம்மா நான் நிக்கிறேன், சென்றிக்கு நிக்கிறேன்னு சொல்லி சொன்னார் ஒரு தரம் கேட்கி.
ம்ஹும்.
ஆனா அவரோட போனால் மன்னார் படியன் ஒரு ஆள் ஓடி வந்து தரம்னு சொல்லி அவர் சொன்னார், போராட்டத்துக்கு தான் எடுத்தாங்கக்கா, நான் வெடிப்பட்டு நான் ஓடி வந்தேன்னு சொல்லி சொன்னார். அவர் மன்னார் இல்லையாம், அவர் வந்துட்டார், இங்க வந்துட்டார்.
அவர் என்ன தொடர்பு இருக்கா அவங்கள்ட்ட?
அவர் நம்பர் இப்ப கிட்டடி எனக்கு கோல் எடுத்து கேட்டார், அண்ணன் கோல் எடுத்தாரா என்னன்னு கேட்டார் இந்த மன்னார் படியன். நான் சொன்னேன் கன நாள் கோல் எடுத்து எடுக்கலன்னு சொல்லி. நீங்க எங்க இருந்து எடுத்து எடுத்த நீங்க? இப்ப இந்த எல்லாரும் யாழ்ப்பாணம் இருந்து இந்த இவர்கிட்ட கொடுக்குறாங்களாம், ஆளுநர்கிட்ட கடிதம் கொடுக்குறாங்களாம், கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்கட பக்கம் எல்லாம் வெள்ளம் தான் வெட்டக்கிறவங்க இல்லாது.
நாங்கள் இது இந்த மற்றவின்ற இதுகளெல்லாம் நாங்கள் ஊடகத்தில் போட்டிருக்கிறோம்.
ஆஹ்.
இவருண்ட பேர் விவரத்தையும் போடுவோம். ஏன்னா அப்போ தான் ஜனாதிபதி இந்த கவனத்துக்கு நாங்கள் இதை கொண்டு போகிறோம். இவர் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர், பதினஞ்சு பேருக்கு மேலே இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. மட்டக்களப்பிலிருந்து உறவினர்கள் இணைந்து என்னுடைய சகோதரனையும் காணவில்லை என்று தகவல் தந்திருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தொடர்பில் இல்லை, வலுக்கட்டாயமாக இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்கள் தம்மை மீட்டெடுங்கள் என்ற குரல் பதிவுகள் எல்லாம் வழங்கியிருந்தோம். அதே போல முல்லைத்தீவைச் சேர்ந்த பெண்ணினுடைய கணவர் காயமடைந்து விட்டார். அவருக்கு என்ன நிலை என்று தேடிக்கொண்டிருந்த பொழுது அவர் காயமடைந்து தற்பொழுது இராணுவத்தின் மருத்துவ பிரிவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார் என்ற தகவலை நாங்கள் அறிந்திருந்தோம் ரஷ்யாவில். இவ்வாறான விடயங்கள் இருக்கும் பொழுது நேற்றைய தினம் நாங்கள் இந்த தகவலை வெளியிட்டதை தொடர்ந்து பல உறவுகள் எங்களோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு முகவர்கள் மூலம் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் நாங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமானோர் போராட்ட களத்தில் நிற்பதாகத்தான் தெரிகின்றது. அவ்வாறுதான் எம்மை தொடர்பு கொண்டு தங்களுடைய தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் ஒரு சில உறவுகள் எம்மை தொடர்பு கொண்டு விடயத்தை சொல்லுகின்றார்கள், அவர்களை மீட்டெடுக்க உதவி செய்யுங்கள் என்று கேட்கின்றார்கள். ஆனால் தகவல்களை வெளியே விட வேண்டாம் ஏனென்று சொல்லி சொன்னால் முகவர்கள் எம்மை மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள், என்னுடைய பிள்ளை முகவரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று பயப்படுகிறார்கள். இன்னும் உயிரச்சுறுத்தலை முகவர்கள் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எமக்கும் இப்படியான அழைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றது. யார் யாருடைய பட்டியலை நாங்கள் வைத்திருக்கின்றோம், யார் யார் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று வேறு வேறு மாதிரியான முகங்களோடு எமக்கு அழைப்பினை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஊடகத்தில் இருப்பவர்கள் எங்களுக்கு தெரியும் என்ன நோக்கத்தோடு ஒவ்வொருத்தரும் எம்மை தேடி அழைக்கின்றார்கள் என்பது. அதை நாங்கள் பகுத்தறிந்து ஒவ்வொரு விடயத்தையும் நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு, பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்களுக்கு நாங்கள் தகவல்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதன் அடிப்படையில் தற்பொழுது மட்டக்களப்பில் இருந்தும் இளையவர்களை காணவில்லை என்ற தகவல் இங்கே கிடைத்திருக்கின்றது. ஆனால் போலீசாரிடம் அவர்கள் முறைப்பாடு செய்ததாக தங்களுடைய குரல் பதிவினை எமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இவ்வாறு சகோதரியின் குரல் பதிவு இருக்க இன்னும் எத்தனை பேர் முகவர்கள் மூலம் ஏமாற்றப்பட்டு இவ்வாறு போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்ற விவரம் தெரியாமல் இருக்கின்றது. ஆனால் யாராவது தெரிந்தவர்கள் எமக்கு தொடர்பு கொண்டு தகவலை நீங்கள் தர வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் மீட்பதற்கு பல முயற்சிகளை பலர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய உறவுகளின் பேர் விவரங்களையும் தந்தால், அவர்கள் தொடர்பான தகவல்களை தந்தால் அவர்களுடைய விவரங்களையும் இணைத்துக் கொள்ள முடியும் என்பதற்காகவே இந்த தகவலை நாங்கள் பதிவு செய்கின்றோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.